எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி தென்னந்தோப்பு, மாந்தோப்பு, பாக்கு மரம், பெரிய வீடு, ஆட்டுப்பண்ணை, மாட்டுப்பண்ணை எல்லா வசதியுடன் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சேலுக்கு வந்திருக்குங்க. இருபத்தி ஏழு ஏக்கருங்க. டோட்டலாக இருபத்தி ஏழு ஏக்கர் சேலுக்கு வந்திருக்கு. பெரிய மெடிக்கல் காலேஜ் ப்ளஸ் உங்களுக்கு பெரிய ஹாஸ்பிட்டல் ஒட்டியே நமக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்குங்க. ஒரு அருமையான ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ப்ளஸ் நல்ல வருமானம் தரக்கூடிய ப்ராப்பர்ட்டி நமக்கு வந்திருக்கு. ரொம்பவே லோ பட்ஜெட்டுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பெர் ஏக்கர் வந்து ஃபார்ட்டி லேக்ஸ் தான் வருதுங்க. அதாவது ஒரு ஏக்கர் வந்து ஃபார்ட்டி லேக்ஸ் தான் வருது. இருபத்தி ஏழு ஏக்கர் டோட்டலாக இருக்குங்க. நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த இருபத்தி ஏழு ஏக்கர் வந்து உங்களுக்கு டாக்குமெண்ட் படி இருக்குது. ஒரு எட்டு ஏக்கர் மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்காமா. அதாவது டோட்டலாக வந்து உங்களுக்கு முப்பத்தஞ்சு ஏக்கர் டோட்டலாக இருக்குங்க. டாக்குமெண்ட் படி இருபத்தி ஏழு ஏக்கர் இருக்குது. நம்ம இருபத்தி ஏழு ஏக்கருக்கு மட்டும் பே பண்ணால் போதும். ஏக்கரை வந்து ஃபார்ட்டி லேக்ஸ் வருது. அதுலேருந்து கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். நல்ல வருமானம் நல்லா வந்துட்டுருக்குங்க. டோட்டலாக பதினோரு கோடி. உங்களுக்கு முப்பத்தஞ்சு ஏக்கர் சேர்த்துனா உங்களுக்கு ஒரு பதினோரு கோடி தான் வருதுங்க. அதுலேருந்து நான் உங்களுக்கு குறைச்சி பேசி கொடுக்கலாங்க. நல்ல வருமானம் வருதுங்க. உங்களுக்கு என்னென்னா பாக்கு மரம் இருக்குது, தென்னை மரம் இருக்குது, மாந்தோப்பு இருக்குது. வருஷம் உங்களுக்கு மாதமே உங்களுக்கு ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே தான் வருமானம் வந்துட்டுருக்கும். நம்ம பத்து லட்ச ரூபா வருமானம் வருதுன்னா அந்தளவுக்கு நம்ம தோப்புக்குள்ளே வேலை செய்கிறோம். நல்லா நான் உங்களுக்கு ஈல்டு கொடுத்தோம்னா கண்டிப்பாக நல்லா ஈல்டு வருங்க. எங்களுக்கு வந்து ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணைலாம் வச்சுருக்காங்க. இது பாருங்கள், உங்களுக்கு எல்லா பறையும் வளர்த்திட்டு இருக்காங்க. ஆட்டு பண்ணை மஸ்ட் ப்ளஸ் மாட்டு பண்ணை இருக்குது. ஆள் வந்து பார்த்துட்ருக்காங்க. இந்த லேண்டை வந்து ஒரு ஃபேமிலி இருந்து பார்த்துட்ருக்காங்க. லேண்டு வாங்கினாலும் நீங்களே பார்த்து அவங்களே பார்த்துக்குவாங்க. ஸோ நீங்கள் வந்து லேண்டு வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி வச்சா போதுங்க. லேண்டு வேல்யூ கண்டிப்பாக ஏறிகிட்டு இருக்குது. உங்களுக்கு வந்து கோயம்புத்தூர்லேருந்து இந்த ப்ராப்பர்ட்டி எவ்வளோ தூரம் வருதுன்னா கரெக்டாக வந்து நாற்பத்தி ஒம்பது கிலோமீட்டர் தான் வருதுங்க. இந்த லேண்டுக்கும் கோயம்புத்தூருக்கும் நாற்பத்தி ஒம்பது கிலோமீட்டர் தான் வருதுங்க. இந்த பூமி வந்து கேரளா டாக்குமெண்ட் ஓகேங்களா. தமிழ்நாடு பார்டர் ப்ளஸ் ஆனால் கேரளா டாக்குமெண்ட் ஓகேங்களா. தமிழ்நாட்டுக்கு பக்கம் தான் இருக்குது. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இன்வெஸ்ட் பண்ணணும் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கேரளா கேரளாவாக இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் இந்த பூமியை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். லேண்டுக்குள்ளே வந்து ஒரு குளம் இருக்குது. குளம்னா செம தண்ணிங்க, நல்லா தண்ணி போயிட்டுருக்கு. தண்ணி நின்றுட்டுருக்குங்க, கிணறு மாதிரி தண்ணி நின்றுட்டுருக்கு. தண்ணிக்கெல்லாம் பிரச்சனையே இருக்காதுங்க. மாந்தோப்பு எல்லா சௌகரியத்தோடு உங்களுக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நீங்கள் ஒரு டைம் விசிட் பண்ண பாருங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணணும் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்களே, அவங்களுக்கு மட்டும் இது செட் ஆகும். பதினோரு கோடி டோட்டலாக வருது. அதுலேருந்து குறைச்சி பேசிக்கலாங்க ஓகேங்களா. ஏன்னா உங்களுக்கு பாக்கு மரம், தென்னை மரம், மாந்தோப்பு மூணு வருமானம் இருக்குது. அது இல்லாமல் நமக்கு மாட்டு வருமானம் இருக்குது, ஆடு வருமானம் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு இன்க்ளூடிங் தான். நீங்கள் நேரில் விசிட்டிங் வாங்க, அப்போ தான் ஒரு ஐடியா கிடைக்கும். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிகள், ஒரு ஸ்மால் பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிகள் நம்ம சேனலை கனெக்ட் பண்ணிட்டு வாங்க. நல்ல ப்ராப்பர்ட்டியை கண்டிப்பாக வாங்கி கொடுக்கலாம். Thank you.